அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் Rishabananthar. அன்பர்களே, இப்போ வந்து நம்ம திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் அறத்துறைநாதர் சிவன் கோவிலில் இருக்கோம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பல பேர்த்துக்கு நான் இந்த கோயில் கொடுத்துருப்பேன். ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது இங்கே தான். ஆயில்யம் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி இருக்கிறது, ஆயில்யத்தில் வந்து சூரியன் இருக்கிறது, செவ்வாயின் இருக்கிறது, ராகு கேதுன்னு ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் நம்ம வந்து இந்த கோயில் தான் கொடுப்போம். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கே இந்த கோயில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆயில்யம் நட்சத்திரம் கடுமையான கர்ம நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் அந்த கடுமையான கர்ம நட்சத்திரத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு சுவாமி நம்ம இந்த கோயில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த கோயிலில் வந்து என்னால் மறக்க முடியாத நிகழ்வு என்னென்னா, நானும் என் குருநாதரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் திரும்ப இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். என் குருநாதர் என்னை அழைச்சிட்டு போன கோயில்கள் மிக மிக குறைவு. அதில் இந்த கோயிலுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். வந்து வெளியில் உட்காந்து என் குருநாதரோட இங்கே உட்காந்து நான் பேசியிருக்கேன். அதை வந்து இங்கே உள்ளே வரும்போதே ஒரு மலரும் நினைவாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட 2018க்கு அப்புறம் இப்போ 6 வருடங்கள் ஆச்சு என்னுடைய குருநாதர் மறைந்து. 2017 அல்லது 16 காலகட்டத்தில் நான் இந்த கோயிலுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வரும்போது கூட வேறு எந்த கோயிலுக்கு என்னால் போக முடியல, நேராக இங்கே தான் வந்தோம். அன்னைக்கு வந்து அவர் எனக்கு இந்த கோயிலை பற்றி, இங்கே விலகக்கூடிய கிரக ஆற்றலை பற்றி, புதனுடைய ஆற்றலை பற்றி, இங்கே எப்படி ரிலீஸ் ஆகுது. ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தாய் மாமனுக்கு ரொம்ப கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. தாய் மாமன் வந்து டெவலப் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இதை கொடுத்துருது. அதே போல் நம்ம சொல்லுவோம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் வரக்கூடிய சாபம், நய வஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட பெண்ணின் சாபம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் வரக்கூடிய சாபம், தாய் வழி தாய் மாமன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஆயில்யம். தாயார் வழியிலையும் சாபம் இருக்கும், தாய்மாமன் வழியிலையும் சாபம் இருக்கும். தாயார் வழியில யாராவது ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருந்து உடலும் மனமும் நொந்து உயிர் பிறந்திருப்பாங்க. அந்த ஆன்மா வந்து அந்த படுத்திருக்கும் போது என்னென்னலாம் துன்பப்பட்டுச்சோ அந்த துன்பத்தை எல்லாம் இப்போ திரும்ப படுறதுக்காக ஆயில்யத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒரு நபர் வந்து பிறக்கிறாங்க. இதில் என்னென்ன, என் பொண்ணே ஆயில்யம். ஏற்கனவே இந்த ஆன்மா படுத்த படுக்கையாக இருக்கும்போது எத்தனை துன்பப்பட்டதோ அந்த துன்பத்தை என்னெல்லாம் பேலன்ஸ் விட்டுட்டு போனாங்களோ அதை மீண்டும் வந்து அனுபவிப்பதற்காக ஆயில்யத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இங்கேயே ஆயில்யத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் முத்துரத்ன ஆயில்யம், என் பொண்ணு ஆயில்யம். அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர் சுவாமி அறத்துறைநாதன் சிவன். என் குருநாதர் சொல்லும்போது எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் சேர்ந்து போன கோயில்கள் மிக மிக குறைவு. இங்கே வந்தப்போ கூட நாங்கள் வேறு எந்த கோயிலுக்கும் போக முடியல. அடுத்த நாள் நாங்கள் வேறு கோயிலுக்கு போனோம். ஒரு ரவுண்ட் போயிட்டு இருந்தோம். அப்போது அதில் வந்து என்னுடைய குருநாதர் இன்றைக்கி நான் வந்து நினைவுபடுத்திக்கிறேன். இந்த இடத்துக்கு நம்ம எல்லாரும் இங்கே ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து உங்கள் வீட்டில் யாருக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க எல்லாருடைய சாபம் நிவர்த்தியாகி அவங்க வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னும், அதே போல் பெண்கள் உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் யாராவது துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது கண்டிப்பாக உங்கள் குழந்தையின் நட்சத்திரம் ஆயில்யத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அதெல்லாம் இங்கே நிவர்த்தி ஆயின்னு சுவாமிகிட்ட வேண்டிக்கங்க. இங்கே வந்து நான் பல ஆண்டுகளாக எங்கள் அன்பர்களை அனுப்பிச்சிட்ருக்கிறேன். பல பேர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்காங்க, நல்ல வாழ்க்கையில் நல்ல உயர்வை பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம திரும்ப இங்கே வரணும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்திருக்கிறோம். உண்மையிலேயே திரு சிவாச்சாரியார் விக்னேஷ் அவர்கள் நமக்கு சிறப்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கோயில் ஸ்தல வரலாறை பற்றி அவர் வந்து பேசுவார். வணக்கம் சுவாமி.